என் அன்பு பிள்ளையே, நான் சொல்வதை முழுமையாக கேட்டால் உனக்கு நல்லது நடக்கும். இது உன் சாய் அப்பாவின் வாக்கு. நீ மனதார நேசித்த உறவை மிக விரைவில் கரம் பிடிக்கப் போகின்றாய். உன் மன வாழ்க்கை நீ நினைத்தபடி அமையப் போகின்றது. கூடிய விரைவில் நிச்சயம் நடக்கும். நீ யார் உன் வாழ்க்கையில் துணையாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அவரே உன் வாழ்க்கை துணையாக வரப்போகின்றார். நீ மன நம்பிக்கையோடு மன தைரியத்தோடும் இரு. உனக்கான மன வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையப் போகின்றது. அதுவும் மிக விரைவில் அமையப் போகின்றது. என் நாமத்தையே சொல்லிக் கொண்டிருக்கும் உனக்கு ஒரு நாளும் துன்பம் என்பது வராது. நீ என்னிடம் கேட்கிறாய், சாய் அப்பா, என் மனம் வாழ்க்கை நான் விரும்பியபடி நீங்கள்தான் அமைத்து தர வேண்டும் என்று. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறும். கவலையே வேண்டாம். உனக்கான நல்ல வாழ்க்கை மிக விரைவில் அமையும். உனக்கான நல்ல காலம் வந்துவிட்டது. உன் எண்ணம் போல உன் வாழ்க்கை அமையும். உன் நல்ல எண்ணத்திற்கு நல்லதே நடக்கும். நீ மிகப்பெரிய வாழ்க்கை வாழப் போகின்றாய். குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக நீடோட்டி வாழப் போகின்றாய். என் செல்ல பிள்ளையே, நல்லதே நடக்கும்.